கவர்மெண்டோட இடத்துல நம்ம வந்து ஒரு கடை நடத்தினாலோ இல்ல கவர்மெண்ட் சுத்தி யாருமே இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம ஒரு வீடு கட்டினாலோ, ஒரு பட்டா இல்லாத இடத்துல நம்ம வந்து வீடு கட்டினாலோ, எல்லாமே வந்து கவர்மெண்ட், அதாவது புறம்போக்கு இடம், கோவில் இடம், அதுக்கப்புறம் ஏரி, புறம்போக்கு, குட்டை, இது எல்லாத்துலயும் வந்து யாராவது இண்டிவிஜுவல் அதுல வந்து பொசஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது என்க்ரோச்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் லேண்ட் அப்படிங்கிற ஒரு டெபினிஷன் கீழே வரும். ரோடு பேமெண்ட் என்க்ரோச்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ காமனா எல்லாருமே சொல்லுவோம். இப்போ காமன் ரோட்வேல இங்க நிறைய தள்ளுவண்டி கடையை பார்க்கலாம், நிறைய குட்டி குட்டி கடை பார்க்கலாம், ஷாப்ஸ் பார்க்கலாம். அதெல்லாம் எதுல இருக்கும்? காமன் ரோட்ல, பப்ளிக் ரோட்ல இருக்கும். அந்த ரோடு எதுக்காக போடப்பட்டது? எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, டிராபிக் சீக்கிரம் கிளியர் ஆகணும், ரெண்டு பக்கமும் வண்டி ஈஸியா மூவ் ஆகணும்னு பர்பஸ்க்காக போடப்பட்ட ரோட்ல இந்த மாதிரி குட்டி குட்டி கடை வச்சிருக்கிறதுனால அந்த கடையோட இடத்த சுத்தி நிறைய பேர், ஆப்வியஸ்லி நமக்கு தெரியும் கன்சியூமர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. சோ அதனால டிராபிக் பிளாக் ஆகி அந்த மாதிரி சஃபர் ஆகிறவங்களும் நிறைய இருக்காங்க. சோ இதுவும் ஒரு வகையில என்க்ரோச்மெண்ட் தான்.